தமிழில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, ஹிந்தி படங்களை இயக்கிய இயக்குனர் AR murugadas இப்பொழுது தயாரிப்பாளராகவும் மாறியிருக்கிறார். இவர் 5 ஹீரோக்களுக்கு மறக்க முடியாத ஹிட் கொடுத்தவர். அதிலும் கேப்டன் விஜயகாந்த் நடித்த படத்தின் மூலம் மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்து தன்னை யார் என நிரூபித்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஹீரோ பாத்தீங்கன்னா ajith. AR murugadas இயக்குனராக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான முதல் படமே ajith தை வைத்து எடுத்த deena படத்தின் மூலம்தான். 2001ஆம் ஆண்டில் வெளியான இந்த படத்திற்கு நல்ல விமர்சனம் கிடைத்ததுடன் வசூலிலும் சக்கப்போடு போட்டது. இந்த படத்திற்கு பிறகு ajith தின் ரேஞ்ச் எங்கேயோ போய்விட்டது. அடுத்தது நடிகர் vijay. AR murugadas அவருடைய உதவி இயக்குனரின் கதையை வைத்து எடுத்த படம் தான் thuppakki. தளபதி vijay, Kajal Agarwal இணைந்து நடித்த இந்த படம் ஒரு அழகான ராணுவ வீரரின் வாழ்க்கையையும் ராணுவ வீரராக இருப்பவர்கள் வேலை செய்கிற இடத்தில் மட்டுமல்லாமல் 24 மணி நேரமும் நாட்டுடைய நலனுக்காகவே பாடுபடுகிறார்கள் என்பதை இந்த படத்துல AR murugadas சிறப்பாக காட்டியுள்ளார். அடுத்தது நடிகர் surya. ஏற்கனவே அமீர்கான் நடிப்பில் ஹிந்தியில் வெளியான படத்தை அப்படியே தமிழில் surya வை வைத்து AR murugadas இயக்கிய படம் தான் ghajini. இதுல surya வின் அல்டிமேட் நடிப்பை AR murugadas வெளிக்கொண்டு வந்தார். இந்த படத்துக்கு அப்புறம் surya வின் மார்க்கெட் டாப் கியரில் எகிரியது. அடுத்தது நடிகர் Rajini. Super star rajinikanth police கெட்டப்பில் மாசாக நடித்திருந்த darbar படத்தை AR murugadas தான் திரைக்கதை எழுதி இயக்கினார். இந்த படத்தில் rajinikanth உக்கு ஜோடியாக நயன்தாரா நடித்தார். Mumbai police commissioner Aditya Arunachala IPS ஆக காக்கி சட்டையில் பார்த்ததுமே சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் இந்த படத்தை ஆரவாரம் செய்துவிட்டனர். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் போலீஸாக மறுபடியும் சூப்பர் ஸ்டாரை திரையில் காண்பித்த AR murugadas இந்த படத்துல கலக்கி விட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது நடிகர் விஜயகாந்த். AR murugadas இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் நடிப்பில் சூப்பர் ஹிட் அடித்த படம் தான் ramana. இந்த படம் நடிகர் விஜயகாந்துக்கு மிக முக்கிய படமாக அமைந்ததுடன் இந்த படத்தின் மூலம் அவர் சொன்ன புரட்சிகரமான கருத்துக்கள் பெரிதும் பாராட்டப்பட்டது. ramana படத்திற்கு தமிழில் கிடைத்த அமோக வரவேற்பை பார்த்த பிறகு தெலுங்கு தாகூர் என்ற பெயரில் சிரஞ்சீவி நடிப்பில் ரீமேக் செய்யப்பட்டது. ramana படம் இன்று கேப்டனின் திரை வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த படத்தின் மூலம்தான் AR murugadas தன்னை யார் என நிரூபித்து ஒட்டுமொத்த திரையுலகையும் ஆச்சரியப்படுத்தினார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.